இதுல வந்து போடப்பட்டிருக்கு. ஆக்சுவலா நாம் கடந்த வாரத்தில் நாம் தியானித்தோம், கடவுளுடைய பிள்ளைகள் யார், யார் சில்ட்ரன் ஆஃப் காட், யார் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும் அப்படிங்கிற குறித்து நம்ம தியானித்தோம். முதலாவதாக அமைதியை ஏற்படுத்துவோர் அவங்க கடவுளுடைய மக்கள் என அழைக்கப்படுவார்கள் என்று தியானித்தோம். இரண்டாவதாக தீமைக்கு நன்மை செய்கின்றவர்கள் கடவுளுடைய மக்களாக இருப்பார்கள் என்று தியானித்தோம். மூன்றாவதாக தூய ஆவியால் யாரெல்லாம் இயக்கப்படுகிறார்களோ அவர்கள்தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும் என்று தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளில் மற்ற மூன்று காரியங்களை நம்ம தியானிக்கவிருக்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகள் யார், கடவுளுடைய மக்களா இருக்கணும்னா அதுக்கு என்ன தகுதிகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம வெளிப்பிரகாரமா நிறைய காரியங்கள் சொல்லலாம், ஆனா இறை வார்த்தையின்படி யார் உண்மையிலேயே அவங்க கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய மக்கள் என்பதை இறை வார்த்தையின்படி நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதை சொல்லப்பட்டிருக்குது, யார் உண்மையா செயல்படுறாங்களோ, யாரு சகோதர சகோதரர் அன்பு காட்டுறாங்களோ அவங்க தான் கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் அழகையின் பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. கடவுள் படைக்கும் போது எல்லாரையும் நல்லவங்களா தான் படைச்சாங்க. ஆனா சாத்தான் என்ன பண்ண, பாவத்துக்கு மக்களை தூண்டி அவனுடைய விருப்பத்தை செய்யும்படியாக தூண்டி விட்டான். அதனாலதான் ஆண்டவர் அந்த யூதர்களை பார்த்து சொல்லுவார். தயவு செய்து யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிப்போம். அங்கே இதை குறித்து ஆண்டவர் சொல்லியிருப்பார், அழகையின் பிள்ளைகளை குறித்து. தயவு செய்து இந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம்.
சாத்தானே உங்களுக்கு தந்தை, உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி. அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும் போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம். ஆமேன். Praise the Lord.
Amen, praise the Lord. தன்னை ஏற்க மறுத்த யூதர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், சாத்தானே உங்கள் தந்தை என்று சொல்றார். அவனுடைய ஆசைப்படி நடப்பதே உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி அங்க ஆண்டவர் வந்து சொல்கிறார். பாவம் செய்கிற எவரும் பாவத்திற்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்றார். ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க, நான் எங்களுக்கு ஆபிரகாம் தான் தந்தை, ஆபிரகாம் தான் தந்தை அப்படின்னு சொல்லி இறை தந்தை ஏற்க மறுக்கிறாங்க. அப்ப அவங்கள பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு ஆபிரகாம் இல்லப்பா, நீங்க சாத்தானுக்கு என்ன பண்றீங்க, அது அவன் தான் உனக்கு தந்தை என்று ஆண்டவர் வந்து அங்கு ஏற்க மறுப்பவர்களை பார்த்து சொல்கிறார். அப்ப கடவுளின் பிள்ளைகளுக்கும் அழகின் பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசம் என்ன?
அத மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்கள்ல அந்த மலைப்பொழிவுல ஆண்டவர் சொல்லியிருப்பார் கடவுள் என்ன விரும்புகிறார். ஏனென்றால் நம்ம கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினால்தான் நாம் பரலோகமே போக முடியும். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்னில் நாம் படிக்கிறோம், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக கடவுளின் விருப்பத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ, கடவுளின் திருவுளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள்தான் விண்ணரசுக்குள் நுழைய முடியும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழில் நாம் படிக்கிறோம், உலகமும் அதனுடைய தீய நாட்டங்களும் அழிந்து போகும், கடவுளின் திருவுளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். அப்ப நமக்கு ரெண்டு சாய்ஸ். நம்ம யாருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும்? கடவுளுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றி நிறைவேற்றினால் அவர் நம்மளுக்கு பரிசுத்த வாழ்வை கொடுத்து பரலோகத்துக்கு கூட்டு போவார். அழகையின் விருப்பத்தை நிறைவேற்றினால் அவன் நரகத்துக்கு கூட்டு போவான். அந்த ரெண்டு சாய்ஸ் ஆண்டவர் நமக்கே கொடுத்துட்டார். இதோ உனக்கு முன்பாக நீரையும் நெருப்பையும் நான் வைத்திருக்கிறேன், வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கிறேன், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறேன். உனக்கு என்ன பிரியமோ, நீ எதை விரும்புகிறாயோ அதை நீ தேர்ந்து கொள், உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற மாதிரி அந்த சாய்ஸ் ஆண்டவர் வந்து கொடுத்துட்டார். ஆண்டவர் யாரையுமே நரகத்துக்கு அனுப்புறது அவருடைய விருப்பமே கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாவையும் என்ன பண்ணுவாரு, பல கோடி வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனம் மாறணும், எப்படியாவது அவருடைய வழிக்குள்ள வந்துடணும், அவரை தேடணும், அந்த விண்ணகம் செல்லக்கூடிய குறுகிய பாதைக்கு வந்துடணும், கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி அந்த ஆத்மாக்கு கடைசி வரைக்கும் பல கோடி வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டுட்டு தனக்குத்தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியதுதான் அந்த அழிவு அப்படிங்கிறது. திண்டுக்கல்ல ஒரு ஆஸ்பத்திரியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாயார் வந்து தென்னை மரத்துக்கு வைக்கக்கூடிய அந்த மருந்தை குடிச்சிட்டாங்க. குடிச்சு ரொம்ப ஆபத்தான நிலையில வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க. பொதுவா மற்ற விஷ மருந்துகள் ஏதாவது குடிச்சா கூட காப்பாத்திடலாம். ஆனா அந்த அந்த பாய்சன் வந்து ரொம்ப வந்து வீரியமானது, பொழைக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம், ஏன் அவங்க மருந்து குடிச்சாங்கன்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி அவங்களுடைய ஆசை ஆசையா வளர்த்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு பையனோட ஓடி போயிட்டாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம மருந்து குடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா அவ்வளோ என்னுடைய மகளுடைய திருமணத்தை குறித்து எவ்வளவு ஆசைப்பட்டேன், எவ்வளவு கனவு கொண்டிருந்தேன், அதெல்லாம் சுக்கு நூறா உடைச்சிட்டு இப்படி ஒரு நிமிஷத்துல எங்க அன்பையெல்லாம் விட்டுட்டு இப்படி போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த விரக்தியில என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே குடிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல அந்த ஆஸ்பத்திரியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு கிறிஸ்தவ டாக்டர் அவங்கள்ட்ட போறாங்க.
அவங்க அவசர சிகிச்சையில் இருக்கிறாங்க. அந்த சகோதரி அந்த சகோதரி வந்து ஒரு பிற இனத்தரை சார்ந்தவங்க. இப்போ டாக்டருக்கு தெரியுது அவங்க வந்து உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அந்த ரொம்ப அதிகம் குடிச்சதுனால. ஆனால் எப்படியாவது ஏசப்பாவை பற்றி என்ன பண்ணிடணும், கடைசியாக என்ன பண்ணிடணும், அவங்கள்ட்ட சொல்லிடலாம், எப்படியாவது அவங்கள்ட்ட சொல்லி அந்த ஆத்துமா எப்படியாவது என்ன பண்ணணும், ரட்சிக்கப்படணும், மீட்கப்படணும், இதுதான் கடைசி சான்ஸ்ன்னு சொல்லி அந்த டாக்டர் அவங்கள்ட்ட போய் ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. நீங்க அதை பத்தி நினைக்காதீங்கம்மா, நீங்க ஏசப்பாவை நம்புங்க, ஏசப்பாவை கூப்பிடுங்க, இயேசுவே என்னை மன்னியும், இயேசுவே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்க ஏசப்பா கூப்பிடுங்க, உங்களுக்கு அந்த நித்திய வாழ்வை நித்திய ஜீவனை ஆண்டு கொடுப்பாரு, தயவு செய்து சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லி எவ்வளவோ என்ன பண்றாங்க அந்த டாக்டர் முயற்சி பண்றாங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட் உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர், கடைசி நேரத்துல கூட அந்த ஆன்மா மனம் இறங்கி ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, ஏற்றுக்கொள்வார். இந்த மாதிரி ஒருத்தவங்க ட்ரெயின்ல வந்து தற்கொலை செய்யலான்ட்டு போறாங்க. அந்த தற்கொலை பண்றதுக்கு முன்பாக அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி விழுகிறதுக்கு முன்னாடி கடைசி ஒரு வார்த்தை சொன்னாங்க, இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு விழுந்தாங்க. அந்த ஒரு வார்த்தை ஆண்டரை தொட்டு அந்த ஆன்மாவை என்ன பண்ணுச்சு, மீட்டு கொண்டது. அவங்க தற்கொலையே செஞ்சா கூட அதுல கடைசி நேரத்துல யாரை பற்றி கொண்டாங்க, ஆண்டரை பற்றி கொண்டாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வேற வழி இல்லாம என்ன பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்ப்பான்ட்டு ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரயிலுக்கு முன்னாடி விழுந்தாங்க. அந்த கடைசி நேரத்துல ஆண்டவர் அந்த என்ன பண்ணார், அந்த ஆன்மாவை மீட்டு கொண்டார். எப்படி இந்த நல்ல கலன் கடைசி நேரத்துல ஆண்டுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். அதற்கு மூன்று முக்கியமான காரியங்கள். ஒன்று, தன்னுடைய குற்றத்தை அவங்க ஒப்புக்கொண்டாங்க, அதுதான் முக்கியம். இன்னொரு கல்லன் பாருங்க, போட்டு என்ன பண்றாங்க, பழி பழித்து பேசுறாங்க. நீ இறை மகனாய் இருந்தா என்னை விடுவை உன்னை விடுவைன்னு சொல்லி பயங்கரமா பழித்து பேசுறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்றாரு. நாங்க திருடங்க, கொலை செஞ்சவங்க, எல்லாம் செஞ்சவங்க ஆண்டவரே, நீங்க ஒரு பாவமும் செய்யாதவர். தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இரண்டாவது அவரிடம் இருந்தது தெய்வ பயம். இன்னொரு கல்லனை பார்த்து சொல்றாரு, நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா? தெய்வ பயம் இருந்தது. மூன்றாவதாக தன்னை தாழ்த்தினார். ஆண்டவரே, நீங்க அரசுரிமை பெற்று வரும்போது இந்த அடியேனை நினைவு கூறுங்கன்னு சொன்னப்ப ஆண்டவர் சொல்வார், இன்றைக்கு நீ என்னுடன் பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று சொல்லுவார். அப்ப மூன்று காரணங்கள் ஏன் கடைசி நேரத்துல அந்த நல்ல கல்லனை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்றால், தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார், இரண்டாவதாக தாழ்ச்சி அவரிடம் இருந்தது, மூன்றாவதாக தெய்வ பயம். இது மூன்று தான் கடைசி நேரத்துல நிலைவாழ்வை பெற்றுக் கொடுத்தது. அந்த மாதிரி டாக்டர் எவ்வளவோ போராடி சொல்லி பார்க்கார். ஆனா அந்த அம்மா உள்ளத்தை கடினப்படுத்தி கடைசி வரைக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
அதனாலதான் வசனம் சொல்கிறது, யாரெல்லாம் ஏசப்பாவை நம்பி ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க தான் they will become a children of God. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டில் நாம் படிக்கிறோம். அவர் மீது, இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடவுளுடைய பிள்ளைகள் ஆகும் உரிமையை ஆண்டவர் கொடுத்தார். அப்ப அவர் மீது நம்பிக்கை வைக்கணும், அவர் மீது விசுவாசம் வைக்கணும், அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவங்க தான் கடவுளுடைய மக்கள் என அழைக்கப்படுவார்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இங்க திருப்பலிக்கு வர்றது வர்றாங்க, மற்ற சமயம் என்ன பண்றாங்க, அங்க போய் வேற்று தெய்வங்களை நாடி என்ன பண்றாங்க, அங்கிட்டும் போறாங்க. சந்துக்கடையில போய் அங்க மந்திரிச்சு அங்க கையில என்ன பண்றாங்க, கத்தி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து கடவுளுடைய பிள்ளைகள் கிடையாது. கடவுளுடைய பிள்ளைகள்னா அவரை மட்டும் சார்ந்து இருக்கணும். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், இங்கேயும் வருவேன் அங்கேயும் வருவேன்னு சொல்லி இப்படிப்பட்ட இப்படி இருமனம் கொண்டவர்களை பார்த்தா ஆண்டவர் கடுமையாக சொல்கிறார். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஏழில் நாம் படிக்கிறோம், இருமனம் உடையவர்கள் கடவுளிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளலாம் என நினைக்காதீர்கள். வேவரிங் மைண்ட், ஒரு நிலையான தன்மை இல்லாம இங்கிட்டும் வேணும் அங்கிட்டும் வேணும், இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படிங்கிற மாதிரி. திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தில் நாம் படிக்கிறோம், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பாய் இருந்தால் என்னுடைய வாயிலிருந்து கக்கி விடுவேன் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஒண்ணு அனலாயிரு, இல்லாவிட்டால் குளிரா என்று ஆண்டவர் சொல்கிறார். எப்படி எலியா சொன்னார் பாத்தீங்களா, யெகோவா ஆண்டவர் தான் உங்க ஆண்டவர் என்றால் என் பக்கம் வாங்க, பாகால் தான் தெய்வம்னா என்ன பண்ணுங்க, அங்கிட்டு போங்க, இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு இருக்காதீங்கன்னு சொல்லி அங்க சவால் விடுவார். கார்மேல் மலையில சவால் விட்டு செய்வார். வானத்திலிருந்து அக்கினி இறக்கி வந்து அற்புதத்தை செய்வார். அப்ப சொல்லக்கூடிய காரியம், யெகோவா ஆண்டவர் தான் கடவுள், உண்மையான கடவுள், என் பக்கம் வாங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்ப ஆண்டவரை யார் முழுமையா சார்ந்திருக்கிறாங்களோ, அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாங்களோ அவர்கள் தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும். ஜோசியத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறது, ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறது, வாஸ்து பார்க்கிறது, நாள் நட்சத்திரம் பார்க்கிறது, முகூர்த்த நாள் பார்க்கிறது, யமகண்டமா நல்ல ராசியா ராசி பலன் பார்க்கறது, ராசியான மோத மோதிரத்தை வாங்கி போட்டு இது போட்டா நல்லாகும், நல்லா இந்த ராசியான மோதிரக்கல்லை வாங்கி போட்டா உங்களுக்கு சூப்பரா பிஸ்னஸ் சூப்பராகும், நல்லா செல்வம் கொட்டும். இதெல்லாம் பாருங்க, கடவுள் மீது நம்பிக்கை வைக்காம என்ன பண்றது? பிற இனத்தாருடைய வழிபாட்டு முறைகளை நீங்கள் கடைபிடிக்காதீங்கன்னு ஆண்டவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். கடவுள் மேல நம்பிக்கை வைக்காம என்ன பண்றது இப்படிப்பட்ட காரியங்கள். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தில் நாம் படிக்கிறோம், நீங்கள் இன்னும் ஏன் காலம் மாதம் நாள் என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்காக நான் பாடுபட்டு உழைத்தது வீண்தானோ என்று பவுலடியார் அங்கு அங்கலாய்க்கிறார். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேனே, இவ்வளவு ஆண்டுடைய வார்த்தையை சொல்லி நற்செய்தியை போதித்து உங்களை ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களா கொண்டு வரதுக்கு இவ்வளவு முயற்சி எடுத்தேனே, ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க மறுபடியும் எங்க போறீங்க? இந்த மாதிரி நாலு நட்சத்திரம் பார்க்கறது, குறி சொல்றதுன்னு சொல்லி பிற இனத்தாருடைய வழிபாட்டு முறைகள்கிட்ட போறீங்களேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு அவர் வந்து சொல்லுவார். இப்ப நான்காவது காரியமாக கடவுளுடைய பிள்ளைகள் யார் என்றால் அவர் மீது முழுமையான நம்பிக்கை உள்ளவங்க, அவரை மட்டுமே சார்ந்திருக்கிறவங்க. என்ன நேர்ந்தாலும் சரி அவர் இருக்கிறார், அவர் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி அவரை யார் முற்றிலும் முழுவதுமாக சார்ந்திருக்கிறாங்களோ அவங்க தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது அந்த தானியேலுடைய மூன்று நண்பர்கள், அவங்க பாருங்க, அந்த பொன் சிலையை வணங்க சொல்லும் போது அந்த ராஜா பார்த்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் தான் உண்மையான தெய்வம், நீங்க வச்சிருக்கக்கூடிய பொன் சிலையை நாங்க என்ன பண்ண மாட்டோம், வணங்க மாட்டோம். எங்களுடைய தெய்வம் எங்களை என்ன பண்ணுவார், அந்த தீச்சூழிலிருந்து காப்பாற்றுவார். ஒருவேளை அவர் தீச்சூழிலிருந்து காப்பாற்றுவதற்கு மனமில்லாமல் போனாலும் நீங்க வைத்திருக்கக்கூடிய இந்த சிலையை நாங்க வணங்க மாட்டோம். அவர் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் எங்களை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காவிட்டாலும் நாங்கள் அவரைத்தான் நம்பி இருப்போம், அவரைத்தான் நாங்கள் தொழுது கொள்வோம். அதுதான் உண்மையான விசுவாசம், அதுதான் உண்மையான நம்பிக்கை. இன்னைக்கு மக்கள் என்ன பண்றாங்க, வந்து ஜெபிக்கிறாங்க, அவங்களுடைய வேண்டுதல் கேட்கலையா என்ன பண்றாங்க, உடனே என்ன பண்றாங்க, வேற்று தெய்வத்தை நாடி போறாங்க. அங்க போனா கிடைக்கும், இங்கே போனா கிடைக்கும்னு சொல்லி. அது உண்மையான விசுவாசம் கிடையாது. அந்த மூன்று இளைஞர்கள் சொல்ல போனாங்க, கடவுள் எங்களை காப்பாற்றினாலும் காப்பாற்றாவிட்டாலும், எங்களை கடவுள் ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காவிட்டாலும் நாங்கள் அவரைத்தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், தொழுது கொள்வோம். அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தினார், அதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அவருடைய பிள்ளைகளை நம்மளை மாத்திருக்காரு, நித்திய ஜீவனை வாக்களித்திருக்காரு, இதை விட நமக்கு என்ன வேணும்? அதுலயே எல்லாமே அடங்கி இருக்குது, எல்லா ஆசீர்வாதமும் அடங்கி இருக்குது. அப்ப யோவான் ஒண்ணு பன்னெண்டு வசனத்தின்படி அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் கடவுள் மக்களாக இருக்க முடியுமே தவிர, இங்கேயும் வர்றது அங்கேயும் வர்றதுன்னு சொல்லி அந்த அலைபாயக்கூடிய மனம், இருமனம் கொண்டவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க நம்பிக்கையை என்ன பண்றாங்க, இங்கேயும் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க, அங்கேயும் கொஞ்சம் என்ன பண்றாங்க, போய் வச்சுக்கிறாங்க. அதான் ஒரு ஒரு பங்குல ஒரு பாட்டியம்மா வந்து மைக்கேல் ஆண்டவர் வந்து அந்த ஈட்டியை வச்சு இந்த சாத்தானை கீழே குத்துற மாதிரி ஒரு ஸ்ரூபம் இருக்கும். அப்ப அங்க மைக்கேல் ஆண்டவரையும் பார்த்து என்ன பண்ணாங்க, தொட்டு கும்பிட்டாங்க. கீழே என்ன பண்றாங்க, அந்த அந்த சர்ப்பத்தையும் தொட்டு கும்பிடுறாங்க. அப்போ ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஏன் ரெண்டையும் கும்பிடுறீங்க அப்படிங்கிறப்ப சொல்றாங்க, பரலோகத்துக்கு போனா அவர் பார்த்துக்கிட்டோம், நரகத்துக்கு போனா இவங்க என்ன பண்ணட்டும், இவங்க பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி அந்த பாட்டி என்ன பண்ணாங்களாம், சொன்னாங்களாம். பாருங்க, இருமனம் கொண்டவர்கள்.
இவங்க எதையுமே கடவுள்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியாது என்று வசனம் சொல்கிறது. ஐந்தாவதாக கடவுளுடைய மக்கள் யாராக இருக்க முடியும் என்றால், பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு தெளிவாக கூறுகிறது, முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள், அப்பொழுதுதான் இந்த சீரழிந்த தலைமுறையினிடையே நீங்கள் ஒளிரும் சுடர்களாக கடவுளுடைய அன்பார்ந்த பிள்ளைகளாய் திகழ்வீர்கள் என்று வசனம் சொல்லுது. அங்க ஒரு நிபந்தனை ஆண்டு வைக்கிறார், அங்க ஒரு தகுதி எதிர்பார்க்கிறார். முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். Do not murmur and grumbling என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இப்ப கடவுளுடைய மக்கள் யாருன்னா என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். அவங்க தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும். முணுமுணுக்கிறது, வாதாடுறது, நிறைய பேர் இந்த முணுமுணுப்பை பத்தி அவ்வளவு பெரிய பாவமா நினைக்கிறது இல்லை. நானும் அப்படியே நினைச்சிட்டு இருந்தேன். பைபிள் படிக்காத முன்பாக இதெல்லாம் ஒரு பாவமா, கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, திருடுறது, இதுதான் பெரிய பாவம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் பார்வையில பாருங்க, முணுமுணுக்கிறது கூட அவர் பார்வையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாவம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பத்துல பாத்தீங்கன்னா, அந்த இஸ்ரேல் மக்கள் முணுமுணுத்ததால் பாலை நிலத்தில் இருபத்தி நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்று நமக்கு வசனம் எச்சரிக்கிறது. சாலமோனின் ஞானம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றில் நாம் படிக்கிறோம், பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாயிருங்கள். அதை பத்தி எச்சரிப்பாக்கணும். முணுமுணுப்பே நம்முடைய வாயில வரவே கூடாது. ஒரு பாட்டுல சொல்லுவாங்க, துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முணுமுணுத்தா திரும்பி வருவான். துதிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டுடைய பிள்ளைகள், என்ன நேர்ந்தாலும் நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகள். ஒரு துன்பம் துயரம் வந்தா கூட அந்த சமயத்துல நன்றி ஆண்டவரே, இதன் மூலமா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஒரு நன்மையை நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு அதை பாசிட்டிவா எடுக்கக்கூடிய பிள்ளைகள். ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு துன்ப துயரம் வந்தா என்ன பண்ணுவாங்க, முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவாங்க, புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க, இப்படியே அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ். நம்ம இறை வார்த்தையை படிக்க படிக்க நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் ரொம்ப அதிகமாகணும். நம்ம எதை பேசினாலும் பாசிட்டிவா நம்ம பேசணும். அதுதான் விசுவாசமுள்ள வார்த்தைகள் என்று சொல்றாங்க. அவிசுவாசமான வார்த்தை எதுவுமே நம்முடைய நாவிலிருந்து வரவே கூடாது. இது நடக்காது, இது முடியாது, இது எப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவான கொஸ்டின்ஸ் எதுவுமே நமக்கு வரவே கூடாது. சீராக் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறில் நாம் படிக்கிறோம், ஏன் எதற்கு என்று யாரும் கடவுளிடம் கேள்வி கேட்கக்கூடாது, அனைத்திற்கும் தக்க காலத்தில் விடை கொடுக்கப்படும். ஆண்டுடைய செயல்கள் எல்லாமே நன்மையானவை தான். அப்ப ஆண்டுகிட்ட போய் ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குது ஆண்டவரே, ஒரு சிலர் ஜெபிக்கும் போது சொல்லுவோம், ஜெபிப்பாங்க, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இந்த கஷ்டம், இந்த அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, அவங்கெல்லாம் பாருங்க கடவுளையே தேடாம இருக்கிறாங்க.